இருங்க மிஸ், இருங்க மிஸ், ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க மிஸ். மிஸ், மிஸ். போ மோகிதா, போ பின்னாடி போ. ஏய், போய் பின்னாடி போய் நில்லு. மோகிதா, ஸ்டார்ட்டா? ரெடி. ஆ, சூப்பர். கையை வைங்க அக்கா. இல்ல, கையை வைக்கலக்கா. நல்லா தெரியுறீங்க. இரு மோகிதா, போ பின்னாடி. ஃபர்ஸ்ட்ல இருந்து. மோகிதா, go to back. இரு மோகிதா. இரு. டேய், டேய், நல்லா உட்காரு. ஏய், இரு மோகிதா. ஸ்டார்ட்ல நில்லு மோகிதா. மோகிதா. இங்க வாங்க. ஓகேவா? நான் ரெடின்னு சொன்ன உடனே தான் நீங்க வரணும். விக்கி, குட் மார்னிங். இரு தங்கம், மிஸ் சொல்ல போதான் வரணும். ரெடி மோகிதா, ஸ்டார்ட் பண்ணிக்கோ. கரெக்டா வைங்க, கையை வைங்கங்க. ஆ, சூப்பர். அந்த கை, அந்த கை வைக்கணும். Very good. அக்கா, எப்பக்கா வந்துருவீங்களாக்கா? ஐயோ, எனக்கு ஒரு ஒரு கட்டத்தையும் விட்டுட்டு விட்டு வர்றீங்க. சரி, வாங்க, வாங்க. வாங்கக்கா, வாங்கக்கா, என்னென்ன பண்ணணுமோ பாங்க. ஏக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? ஜெயிச்சிட்டீங்களாக்கா? சூப்பர், கிளாப் பண்ணிடு மோகிதாவுக்கு. ஓகே. இப்போ வந்து சிவாத்மிகா. வினிராக், குட் மார்னிங். தங்கம், ரெடிங்களா? கார்த்திக், ஏந்திரி, இப்படி வா. நான் இந்த பக்கம் உட்கார சொன்னேன். நவரு, நவருங்க. அந்த சைட் போ. நவரு, அந்த சைட் போ. நடுவில் நான் இந்த பக்கம் இந்த பக்கம் ஓரமா உட்கார சொன்னேன். யாரையுமே இந்த மாதிரி உட்கார சொல்லல. ரெடிங்களா தங்கம்? டேய், இந்த சைட் வா. ஏந்திரி தங்கம், ஹாசினி ஏந்திரி தங்கம். நல்லா இருக்கேன் தினேஷ் பாபு, நீங்க எப்படி இருக்கீங்க? தங்கம், ரெடிங்களா? ஓகே, வாங்க தங்கம், ஸ்டார்ட் பண்ணுங்க. தங்கம், ஃபர்ஸ்ட்ல வைங்க. ஃபர்ஸ்ட்ல இங்க கையில வைக்கிறீங்க, கரெக்டா வைங்க. ஆ, வெரி குட். பார்ப்பா, என்னம்மா? ஐயோ.
மோகிதா இங்க இருக்கிறது. ஓகே, ஏதோ பாப்பா கரெக்டா பண்ணிடுச்சுடா. கார்த்திக், நீ போ தங்கம். கார்த்திக், ஃபர்ஸ்ட் விளையாண்டியா? விளையாடலையா தங்கம்? சரி, போங்க. Sheet big size ma'am. இந்த தாங்க இருக்கு சைஸு. இரு தங்கம். கார்த்திக் ரெடி தங்கம், பண்ணுங்க. ஆ, கார்த்திக் கரெக்டா வைங்க. Super, super. Karthik தப்பா வைக்கிறீங்க. ஆ, வை. Very good. Ah, super. Okay, okay, very good. ஆ, சூப்பர்ரா, சூப்பர்ரா. கரெக்டாக வைங்கடா. ஆ, very good, very good தங்கம். கார்த்திக் சூப்பர், கிளாப் பண்ணிடு கார்த்திக்கு. கார்த்திக், எங்க உட்காருன்னு சொல்லியிருக்கேன். ஏன் பக்கமா? ஆ, நீலாம் கிடையாது மிஸ். எத்தனை டைம் மிஸ் விளையாடுவீங்க? அது தப்பு தப்பா விளையாடுற. இரு, எல்லாரும் விளையாடணும். ஸ்ரீனிகா, நீ போ தங்கம். ஸ்ரீனிகா விளையாடுதா? இரு, எல்லாரும் விளையாடணும்ல மோகிதா குட்டி, எல்லாரும் விளையாடணும். ஸ்ரீனிகா, நீ போ தங்கம். அங்க இருந்து வா, அங்க இருந்து, ஃபர்ஸ்ட்ல இருந்து வா. நில்லு மோகி, நில்லு ஸ்ரீனிகா, நில்லு. மேல ஏறி நில்லு. ரெடியா ஸ்ரீனிகா? வை காலை. ஆ, வை. என்னம்மா அங்க போய் வாயில விரல வச்சுட்டு இருக்க? கைய வை, கைய வை தங்கம் அங்க. என்னக்கா இப்ப காலில் போய் வைக்கிற? வைக்கா, உனக்கு என்ன வைக்கணும்னு தோணுதோ வைக்கா. வாக்கா, அப்படியே ஏறி ஏறி வாக்கா. அப்படிதாக்கா, சூப்பர்க்கா, சூப்பர்க்கா, வாக்கா. ஆ, very good, very good, super. ஜெயிச்சிச்சுடா பாப்பா, கிளாப் பண்றா. நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் எல்லாத்தையுமே விடுவேன். சரி மோகிதா, கரெக்டா விளையாடணும். இதான் உனக்கு லாஸ்ட். இரு இரு, நான் ஸ்டார்ட் பண்ண சொன்னாதான். மோகிதா ரெடி, விளையாடுங்க. கரெக்டா காலில் காலில் வைங்க. ஆ, very good, super. ஆ, பாவாடை தூக்காம வைங்க. பாப்பா, எங்க பாப்பா வைக்கிறீங்க கைய? வைங்க பாப்பா. பாருப்பா, வைங்கக்கா. எப்படி வைக்கணுமா வச்சுட்டு வாங்கக்கா சீக்கிரமா. பாவாடை தூக்காம விளையாடுங்கக்கா. ஆ, very good, very good. பாரு, எங்க இருந்து எங்க போற காலை. என்னம்மா கையிலலாம் வைக்கிற? அவுட் மோகிதா குட்டி, அவுட்டு. தப்பு தப்பா விளையாடுது மோகிதா.
மோகிதெல்லாம் அவுட்டுப்பா. விளையாடுத பாரு. மோகிதா அவுட்டு போ. இப்ப நான் சொல்றேன், மோகிதா நவரு, நீ விளையாடிட்டு இனிமேல் விளையாடக்கூடாது. தங்கம், நீங்க போங்க. கௌரி துர்கா போ, விளையாடு தங்கம். ஆ, very good, super, super Thangam. Very good, very good, very good. அப்படிதான். ஆ, super, super, super. ஏய், super, super Gowri Durga, very good. கரெக்டா பாத்தீங்களா? அவங்க எப்படி பண்ற அந்த மாதிரி பண்ணணும். வெரி குட் தங்கம். ஆ, super, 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 very good. Clap பண்ணுங்க. இரு, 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 இரு. டேய், இனிமே மோகிதா குட்டி விளையாட உட்கார். நான் விளையாட சொல்றேன், இரு. கௌரி துர்கா, ஸ்டாண்ட் அப். போய் நில்லுங்க. கௌரி துர்கா, ஸ்டார்ட் பண்ணு தங்கம். அதே மாதிரி அழகா விளையாடுங்க பார்க்கலாம். வெரி குட் தங்கம், சூப்பர். ஆ, வெரி குட் தங்கம், சூப்பர் தங்கம். அப்படிதான், அப்படிதான். ஆ, super, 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 very good, very good தங்கம். அப்படிதான் பொறுமையா. Very good, super, super. பாத்தியா, கௌரி துர்கா தான் ஜெயிக்குது எல்கேஜியில். Super, very good. ஒரு கால் தான் வைக்கணும் தங்கம் அதில். ஆ, கிளாப் பண்ணிடுங்க பாப்பாவுக்கு. இருங்க. ஏன் தங்கம்? ஹாசி என்ன பண்ணுது? சரி, அடுத்தது நிகாரிகா, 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 ஸ்டாண்ட் அப், விளையாடுங்க வந்து. ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க தங்கம். போயிட்டு வா. வெரி குட் தங்கம், வெரி குட், வெரி குட். அந்த கை வைக்கணும் தங்கம். சரி, வைங்க, வைங்க. எங்க என்னம்மா கையில வைக்கிற? காலை எப்படி வச்சுது கௌரி துர்கா? ஆ. கவிதா பாலாஜி, ஹாய், எப்படி இருக்கீங்க?
சூப்பர், கிளாப் பண்ணுங்க. இரு இரு, நான் சொல்றேன். ஆசியா பாருங்கப்பா, படுத்துட்டு இருக்கு. இரு, இப்படி என்ன பண்ற? ஏய், உக்காரு, எல்லாரும் உக்காரு. ஏய், நானே சொல்வேன், எழுந்திரி. இரு. ரிஷிகா, எழுந்திரி தங்கம். போயிட்டு வா. ரிஷிகா எடுத்தாங்க. கண்டிப்பா அனுப்ப மாட்டேன். என்ன, எல்லாத்துக்கும் ஒரே டைம்ல ஒன் பாத்ரூம் வருதா? மிஸ், எப்படி இருக்கீங்க? எப்போ வருவீங்க? பிஸியா இருக்கீங்களோ? பேசக்கூட மாட்டீங்க, கால் பண்ண மாட்டீங்க. ஓகேங்க மிஸ். ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை. நாங்க பண்ணாலும் அப்புறமா வரேன்றீங்க. நவம்பர் 1ஆ? Okay, okay. அடுத்தது பிரத்யூசா. இருந்தாங்க, எல்லாத்தையுமே நான் செய்ய வைப்பேன். ஆ, வாங்க பிரத்யூசா. ஆ, சூப்பர் பிரத்யூசா. மிஸ், யாராவது வந்திருக்காங்க? மிஸ், யாராவது வந்திருக்காங்க? ஆமாங்க மிஸ், குழந்தைங்களாம் புதுசாக வர்றாங்க. நீங்கள் வந்த பிறகு நாங்கள் சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். ஈஸ்வர் காரைக்குடி, ஹாய். மோகிதா இங்கே, மோகிதா இங்கே. மோகிதா, ஹாய் சொல்லு. போயிட்டு வா. ஆ, உங்க மாமா ஹாய் சொல்லு. வெரி குட் தங்கம். ஏய், இருங்க, எத்தனை பேரு? இப்ப கேளுங்க. நான் நல்லா இருக்கேங்க மிஸ். ஏய், நீ எத்தனை டைம் தான் விளையாடுவ? விளையாடக்கூடாது. வா ஹெர்சிகா, வா தங்கம். மோகிதா எப்படி இருக்குது? மோகிதா ரொம்ப குறும் பண்ணி டார்ச்சர் பண்ணுது. பிரியா மிஸ் கேட்குறாங்க. மோகிதா ரொம்ப குறும் பண்ணுது, அடங்கிறது இல்ல, இன்னும் அழுவது நிறுத்தவே இல்லை, அப்படிதானே? ஏ சங்கு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ? ஏ பிரியா மிஸ்க்கு எல்லாரும் பாய் சொல்லு. ஆ? நல்லா இருக்கியா? இவ நல்லா இருக்காளாம். நல்லா இல்லையா? ஏன் மிஸ் பார்க்காம நல்லா இல்லையா? நீ அழாம இல்லையா? சரி, விளையாடு, விளையாடு, விளையாடு. நல்லா இருக்கியா? சரி, ஓகே. சரி, ஓகே தங்கம்.
மிஸ்ஸஸ் சனிக்கிழமை வந்துருவாங்கடா. ஆமாக்கா, நீ சனிக்கிழமை மாட்ட, திங்கக்கிழமை தாக்கா வருவேன். Very good, super. அடுத்தது யாரா? வாங்கடா டேய். டேய், நீ நீன்னு அடி கடிக்கும். வா சிவாத்மிகா. இரு, விளையாடாதவங்க முதல்ல விளையாடட்டும், அப்புறமா நீ விளையாடு. சரி, மோகிதா வா, வந்து விளையாடு டக்குனு. ஒரே ஆர்வமா இருக்காங்கப்பா. ஆ, மோகிதா விளையாடு. இந்த பாவாடையே தூக்காதன்னு சொன்னக்கா. ஆ, ஆ, சூப்பர்க்கா, வெரி குட்க்கா. கையை வைக்க அப்படியே உட்காந்து. ஆ. சூப்பர். ஆ, சூப்பர் மோகிதா. மோகிதா புரிஞ்சிச்சு போல இருக்கு எப்படி விளையாடணும்னு. பார்ப்பா, அந்த கைக்கு போச்சு. Okay, very good. Mohitha ஜெயிச்சிருச்சு. யாரு? போ மெல்வின் மேத்யூ போ. எப்படி ஒன் பாத்ரூம்? எனக்கு புரியல. எல்லாத்துக்கும் ஒரே டைம்லயே வருமா ஒன் பாத்ரூமு? உக்காரு. செல் நான் செல் நன்றாக அழகு செல்லம் மோகிதா, சூப்பர் மோகிதா. விளையாடு தங்கம், செல்வின் விளையாடு. மிஸ், நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு என்ன சொன்னீங்கன்னே தெரியல. திறந்து கொடுக்கணுமா? பாருப்பா, இப்பதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சு திரும்பி ஸ்நாக்ஸ் சாப்பிட போறியா? அடடே. என் பின்னால பூரா பிரிப்பான் தெரியுமே.
ஓகே, யாரையுமே காணோம். லைவை நிறுத்திக்கலான்னு பார்க்குறேன். மோகிதா ஸ்நாக்கை சாப்பிட்டு திரும்பி ஸ்நாக்ஸ் திறந்து தரணுமா மோகிதாவுக்கு? சரி, விளையாடுங்கடா. நீயுமா தங்கம்? வாங்க தங்கம். நீ விளையாட போறியா? இரு வரேன். மோகிதா சின்ன வயசுல என் தம்பி பொண்ணை பார்த்த மாதிரியே இருக்கா, அப்படியே இருக்கிறா. அதான் சொல்லி இப்போ என் தம்பி பொண்ணு 11ஆவது படிக்கிறா. Okay Eswar Karaikudi sir, okay. சரி, மீண்டும் லைவுக்கு நாளைக்கு வாங்க. யாரையுமே காணோம். ஓகே. டேய், இருங்க இருங்க இருங்க, சண்டை போடாதீங்க, வரேன்.
விளையாடலாம்.